நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து பாம்பே டையிங் காட்டன் கிளாத்துங்க. இந்த மாதிரி பாம்பே டையிங் சீலோட ஒரிஜினாலிட்டியாக வந்துருங்க. இந்த ஆஸ்பயர் சீலோட வரும். அடுத்ததை பார்த்தோம்னா நம்ம கம்பெனியோட எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸ் இது மாதிரி சீல் ஒரிஜினாலிட்டியாக வரும். வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சி மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. நம்ம கம்பெனியில் ஒரிஜினல் பாம்பே டையிங் காட்டன் கிளாத்லேயும் எஸ்கேவி நேச்சுரல் கிளாத்லேயும் அதேமாரி பாம்பே டையிங் ஆஸ்பயர் கிளாத்தில் மட்டுமே உயர்தரமான காட்டன் கிளாத்தில் தயாரிக்கக்கூடிய துணியில் மட்டுமே நாம் வந்து இலவமஞ்சி மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த துணி எப்படி இருக்குமோ அதே மாதிரி பார்த்தோம்னா பஞ்சு இலவமஞ்சு முதல் தரமான பஞ்சு மட்டும்தான் நாம் வந்து பயன்படுத்தி மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய மெத்தைகள் அனைத்துமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து பாம்பே டையிங் காட்டன் கிளாத்துங்க. இந்த மாதிரி பாம்பே டையிங் சீலோட ஒரிஜினாலிட்டியாக வந்துருங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா இந்த ஆஸ்பயர் சீலோட வரும். அடுத்ததை பார்த்தோம்னா நம்ம கம்பெனியோட எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸ் இது மாதிரி சீல் ஒரிஜினாலிட்டியாக வரும். இந்த துணிகள் அனைத்துமே வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சிட்ராவில் வந்து அப்ரூவல் கொடுத்த கிளாத்துங்க. நாம் வந்து வெளி மார்க்கெட்டில் எல்லாமே நிறையா கஸ்டமராகி நீங்களே என்கிட்ட நிறைய சந்தேகங்கள் கேட்டிருக்கிறீங்க. மற்ற கம்பெனியில விலைகள் நிறைய கம்மியாக கொடுக்குறாங்க, உங்களை மாதிரியே கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதோட விளக்கமும் சொல்கிறோம். நாம் வந்து கொடுக்கக்கூடியது உயர்தனமாக உயர்தரமான காட்டன் கிளாத்து. அதேமாதிரி பார்த்தோம்னா முதல் தரமான இலவ மஞ்சு போட்டு டபுள் லேயர் பேக்கிங்கில் மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம கம்பெனியில் கொடுக்கக்கூடிய மெத்தைகள் அனைத்துமே இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். டபுள் லேயர் பேக்கிங்கில் நாலு பக்கமும் டபுள் லேயர் பேக்கிங்கில் ஃபுல் ஹை லுக்காக தயார் பண்ணி கொடுத்துருப்போம். இந்த மெத்தையோட விலை வந்து பார்த்தோம்னா நாலுக்கு ஆறேகால் ஒரு மெத்து ரெண்டு தலகாணி. கவர் விரிப்பு வந்து நாம் கொடுக்குறது வந்து ஹை குவாலிட்டியாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தோம்னா நிறைய கஸ்டமர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாம் கொடுக்கக்கூடியது வந்து பஞ்சு வந்து பார்த்தோம்னா தரம் கம்மியாக இருக்கும், அதனால தான் கவர் விரிப்பு தரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாதுங்க. நம்மளது வந்து கம்பெனி அந்த கவர் விரிப்பு குவாலிட்டி காமிக்கிறேன், நாம் உள்ளே போட்டிருக்கக்கூடிய பஞ்சோட தரத்தை காமிக்கிறேன். தரத்தில் எந்த இடத்துலையுமே குறையாது. அதாவது இது வந்து பழமொழி வந்து நீங்களே நல்லா சிந்திச்சு பாருங்க. அறுக்க முடிய முடியாதவனுக்கு அறுக்க முடியாதவனுக்கு ஐநூறு அறுவாலை கொடுத்தாலும் இல்லைங்க, ஆயிரம் அறுவா கொடுத்தாலுமே அறுக்க முடியாது. அதாவது மக்களை உங்களை வந்து கன்ஃபியூஷன் பண்ணுறதுக்காக வேண்டி இது மாதிரி நிறைய உங்களுக்கு வீடியோ வந்து அப்டேட் இருக்குது. நீங்கள் தரத்தை பார்த்து வாங்குறதுனா பாம்பே டையிங் ஆஸ்பயர் எஸ்கேவி இது மாதிரி சைடில் எம்பளோட இருக்கிறத வாங்குங்க. அதே மாதிரி கம்பேரிசனில் வந்து பார்த்தோம்னா நாம் கொடுக்குற மெத்திக்கும் வெளியில் கொடுக்குற மெத்திக்கும் என்ன கம்பேரிசனுங்கிறது இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இது மாதிரி பார்த்தோம்னா நீங்கள் வந்து ஏமாறாமல் வாங்கணும்னா தரத்தை முத பாருங்க, விலையை பார்க்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்தோம்னா துணியோட தரமும் பஞ்சோட தரம் தரமும் ரொம்ப முக்கியம். நாம் கொடுக்கக்கூடிய காட்டன் கிளாத்து பியோர் காட்டன் கிளாத்தாக இருக்குங்க. மருத்துவர்களை நிறைய சொல்லியிருப்பாங்க, பியோர் காட்டன் கிளாத்தாக இருக்கும். கவரும் சரி விரிப்பும் சரி hundred percent pure cotton cloth. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா கீழே இருக்கிறது பார்த்தோம்னா வெளி மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து ஏழாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபான்னு சொல்லி வெளியே வெளியில் விற்றுட்டு இருக்காங்க. இந்த மெத்தைக்கும் இந்த மெத்தைக்கும் என்ன கம்பேரிசன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தோம்னாங்க சிங்கிள் லேயராக தயார் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு சிங்கிள் லேயருங்கிறது சீக்கிரம் இங்கே பாருங்கள், நான் சும்மா இப்படி ஏறி மிதிக்கிறேன், உங்களுக்கு பாருங்கள் தரையாட ஒன்றா அமர்ந்து போச்சு. இது வந்து பார்த்தோம்னா சீக்கிரமாக போயிருங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இதை வந்து சொல்லி மக்கள்கிட்ட வந்து நிறைய கன்ஃபியூஷன் பண்ணுறாங்க. அதே நம்ம கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய மெத்தை எல்லாமே ஏழு இன்ச்சு தெளிவாக வருங்க. உங்களுக்கு மேலே இங்கே பாருங்க, எவ்வளோ நாள் இப்படி ஏறி மிதிச்சோம்னாலும் உங்களுக்கு அமராது, கட்டில் விட்டு பிதுங்காது, எக்ஸ்பெண்ட் ஆகாது. ஃபுல் டைட்டாக நாம் வந்து மெத்த தலைகாணி தயார் பண்ணி கொடுப்போங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா இந்த மெத்தையும் இந்த மெத்தையும் சும்மா கம்பேரிசனில் கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இந்த மெத்தை இதை விட ரெண்டு இன்ச்சு கூடுதலாக இருக்குங்க. நம்ம கம்பெனியில் தயாரிக்கக்கூடியது பார்த்தோம்னா இது சிங்கிள் காட் பெட்டுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸ் வந்து பார்த்தோம்னா நீங்கள் கேட்கக்கூடிய கலர்ஸில் தயார் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு மெத்தை, ஒரு தலகாணி, மெத்தை கவர், தலகாணி கவர், இது பூராமே சேர்ந்து உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் வருங்க. சிங்கிள் மெத்தை ஃபுல் ஹெவியாக இருக்கும். டபுள் லேயர் பேக்கிங்கில் அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் நம்ம கம்பெனியில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த மெத்தை வந்து பார்த்துட்டு இருக்கிறது நாலு காரைகள் டபுள் கட்டுங்க. இந்த மெத்தையோட விலை வந்து பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வருங்க. ஒரு மெத்தை ரெண்டு தலகாணி கவர் விரிப்பு செட்டோட வருங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா டெலிவரி வந்து எங்கள் கம்பெனியோட பொறுப்புங்க. உங்களுக்கு நூறு பர்சன்ட் வீட்டுக்கே வந்துருங்க. கம்பெனியோட சார்பில் கேஷ் ஆன் டெலிவரியிலேயே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. இதுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா குயின் சைஸுங்க. இது வந்து பார்த்தோம்னா கல்யாண சீர்வரிசை இது மாதிரி எல்லாருமே எடுக்கக்கூடிய ஃபாஸ்ட் மூவிங்கான மெத்தைங்க. இந்த மெத்தையோட விலை வந்து பார்த்தோம்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஒரு மெத்தை, மூணு தலகாணி, மெத்தை கவர், தலகாணி கவர், மெத்தை விரிப்பு, இது எல்லாமே சேர்ந்து வந்துருங்க. இதுக்கு வந்து பார்த்தோம்னா கேரண்டி பார்த்தோம்னா கேரண்டி எல்லாம் கிடையாதுங்க. அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. மெத்தையில் எந்த கம்ப்ளைண்ட் அஞ்சு வருஷத்தில் ஆச்சுனாலும் அந்த பெட்டு இருக்குது, இன்னொரு பெட்டு வாங்கிக்கலாங்க. நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது கிங் சைஸ் பெட்டுங்க. இதோட விலை வந்து பார்த்தோம்னா பதினோ பதிமூணாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு மெத்து, மூணு தலகாணி, மெத்தை கவர், தலகாணி கவர், மெத்தை விரிப்பு, கலர் சாய்ஸ் பூராமே உங்களோட சேர்ந்ததுங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா நம்ம கம்பெனிலேயே சூப்பர் சாஃப்ட் அப்படின்ட்டு நாம் வந்து மெத்தை அறிமுகப்படுத்தி விட்டுருக்குறோம். இந்த மெத்தைக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இதோட லைஃப் டைம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு வருஷம் தான் வருங்க. நாலுக்கு அறைகள் நாலாயிரத்தி எழுநூறுபாய்க்கும், அஞ்சுக்கு அறைகள் ஆறாயிரத்தி எழுநூறுபாய்க்கும், கிங் சைஸ் வந்து பார்த்தோம்னா ஏழாயிரத்தி எழுநூறுபாய்க்கும், சிங்கிள் கட்டு மூணாயிரத்தி எழுநூறுபாய்க்கும், ரெண்டரை அடி வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. குவாலிட்டியில் ஒரு பர்சன்ட் கூட காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா சொந்தமாகவே நாம் வந்து பஞ்சு வந்து கொள்முதல் பண்ணி நேரடி பார்வையில் குவாலிட்டியில் எந்த குறையும் இல்லாமல் தரமாக தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கு மெத்த தலகாணி தேவை என்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. நன்றிங்க.